காகத்திற்கு தினமும் காலையில் உணவு வழங்குவதால் ஏற்படும் நற்பலன்கள் என்ன என்று தெரியுமா? இதை ஆர்டர் செய்ய வேண்டும் என்றால் கமெண்ட்ல ஆர்டர் என்று சொல்லவும். இதை பற்றிய டீடைல்ஸ் வேண்டும் என்றால் டீடைல்ஸ் என்று சொல்லவும். இந்த மாதிரி நிறைய முருகன் சம்பந்தமான பொருட்களை வாங்க எங்கள் Pothunalam சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Pothunalam போஸ்ட் ஆப்ஷன்ல இந்த ப்ராடக்ட்ஸின் இமேஜஸ் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. காகத்திற்கு தினமும் காலையில் சாதம் வைக்கும் பொழுது உங்கள் வாழ்வில் தீராத கடன் தொல்லைகள், புத்திர சந்தான பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களையும் தடையின்றி நிறைவேற்றுவதற்கு முன்னோர்கள் வழிபாடுதான் முக்கிய காரணமாக இருப்பது. காகம் சனி பகவானின் வாகனம். எமலோகத்தின் வாசலில் காத்திருக்கும் யமனின் தூதுவன் என்று காகம் சொல்லப்படுகிறது. மறைந்த முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாக பெரியவர்கள் கூறுவார்கள். சனி பகவானின் வாகனமாக காக்கை இருப்பதனால் காக்கைகளுக்கு உணவு அளிப்பது சனி பகவானுக்கு மகிழ்ச்சி தரும். சனி பகவான் தரும் கெடும் பலங்களிலிருந்து நாம் விடுபடலாம். ஏழரை சனி நடைபெறும் காலங்களில் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலம் ஏழரை சனியின் தாக்கம் சற்றே குறையும். காகத்திற்கு உணவளிப்பதால் வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனைகள் ஏற்படாமல் அமைதியாக வாழலாம். உங்களால் காக்கைக்கு தினமும் காலையில் உணவு வழங்க முடியவில்லை என்றால் அமாவாசை மற்றும் விசேஷ நாட்களில் காகத்திற்கு உணவு அளித்து சனி பகவான், யம தர்மன் மற்றும் முன்னோர்களில் ஆசியை பெறுங்கள்.